எண்பத்தஞ்சு விழுக்காடு, அதான் நீட்டுன்னு நம்ம சொல்கிறோம், அந்த நீட்டெல்லாம் அங்கே செல்லுபடி ஆகாது ஆந்திராவில். ஏன்னா எண்பத்தஞ்சு விழுக்காடு அந்த மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் அந்த மருத்துவக் கல்லூரி நிறுவனங்களையும் மற்ற கல்வி நிறுவனங்களையும் இடம்பெற முடியும். பதினஞ்சு விழுக்காட்டினர் தான் வெளி மாநிலத்தவர் படிக்க முடியும் என்ற சட்டத்தை எழுபத்தி நாலுலேயே ஆந்திராவில் இயற்றிவிட்டாங்க. இப்போ அனைத்திந்திய தேர்வு முறை அப்படின்றது வைக்கிறோம் வைக்கிறாங்கல்ல இப்போ நீட்டுக்கு. இந்த மாதிரி வைப்பது என்பதே எதற்காக அப்படின்னா, வட மாநிலத்தவர்கள் ஆதிக்கம் செலுத்தி முறைகேடுகள் வழியாக மோசடிகள் வழியாக தென் மாநிலங்களிலும் தமிழ்நாட்டிலும் இடங்களை பெறுவதற்குத்தான் இப்படியான ஒரு அனைத்திந்திய தேர்வு. ஏன் வந்து இந்த தேர்வு முறையை வந்து காங்கிரஸும் பிஜேபியும் ஆதரிக்குது, நீட் என்பதை ஏன் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா, வட மாநிலங்களில் போதிய அளவில் மருத்துவக் கல்லூரிகளோ மருத்துவ நிறுவனங்களோ கிடையாது, கட்டமைப்புகளோ கிடையாது. பத்து லட்ச ரூபா வரைக்கும் பேரம் பேசியிருக்காரு, அதில் ஏழு லட்ச ரூபா முன்பணம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அனைத்து இந்தியா என்ற ஒரு வகையில் நாமளும் இந்தியாவில் ஒரு அங்கமாக இருப்பதனால இந்த சுமையை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வரிப்பணம் கொள்ளையிடப்படுகிறது, நம்முடைய மருத்துவக் கல்லூரி இடங்கள் போய் கொண்டிருக்குது. கூட ஆறு மாட்டம் செய்து இந்திக்காரர்கள் இடம்பெறக்கூடிய அவலம் தான் இன்றைக்கு நீடித்து கொண்டிருக்கிறது. இப்போ எல்லா அனைத்து இந்த தேர்வுகளையும் இந்த முறைகேடு என்பது சகஜமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திரும்ப திரும்ப பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், டெல்லி இந்த பகுதிகளில்தான் இந்த முறைகேடுகள். ஸ்டாலின் எங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னாரு. ஆனால் அந்த ரகசியத்தையெல்லாம் எதுவும் சொல்லாமல் தான் எலெக்ஷன் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அப்போ வந்து நீட் தேர்வு ரத்து செய்ய மாட்டோம் அப்படின்றது தான் காங்கிரசினுடைய குரல். உலகத்திற்கே மருத்துவம்னா என்ன என்று சொன்ன இனம் நம்முடைய தமிழினம். தமிழர் கண்ணோட்டம் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இந்த மாதம் மே மாதம் ஐந்தாம் தேதி அனைத்திந்திய அளவிலே மருத்துவ கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு நடைபெற்று அதில் இருபத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அந்த தேர்வை எழுதினார்கள் என்று ஊடகங்களில் செய்திகளை பார்த்தோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் பேர் அதை எழுதியிருக்காங்க இந்த நீட் தேர்வை, இந்த ஆண்டுக்கான தேர்வை. இப்போ என்ன செய்தி, இந்த நீட் தேர்வு எழுதி முடித்த இந்த ரெண்டு வாரத்தில் என்ன செய்தி அப்படின்னா, குஜராத்தில் நேற்று இந்த நீட் தேர்வில் எழுதும்போது அதில் வந்து முறைகேடுகளில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆசிரியர் மட்டும் இல்லை, அந்த தேர்வு மையத்தினுடைய துணை கண்காணிப்பாளர் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த அவர் என்ன செஞ்சுருக்காருன்னா, மார்க் எழுத எழுதுறதுக்கு வந்த அந்த மாணவர்களுடைய அந்த விடைத்தாளில் அவங்க விடையை நிரப்பாமல் போயிடுவாங்க. இந்த துணை கண்காணிப்பாளரே போய் அந்த சரியான விடைகளை வந்து நிரப்பி அதை தான் அவங்க எழுதுனதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருவார். இதற்கு அவர் வந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் பேரம் பேசியிருக்காரு. அதில் ஏழு லட்ச ரூபா முன்பணம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுபோல் போன வாரம் என்ன அப்படின்னா, பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் நீட் தேர்வினுடைய அந்த விடைத்தாள் வினா எல்லாம் வெளியாகிவிட்டது என்ற ஒரு செய்தி. ஆனால் உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தேர்வு ஆணையம் வந்து அதை மறுக்கிறாங்க. இல்லை, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துருக்குறாங்க. ஆனால் இதற்கான முயற்சிகள் நடைபெற்று பல முறை பலரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஏதோ இந்த இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினேழில் பரவலாக நீட் தேர்வு வந்து வந்த பிறகு மக்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள்லாம் எழுத தொடங்கினா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாட்னாவில் இருந்து பல பேர் கைது செய்யப்பட்டார்கள். நீட் தேர்வினுடைய கொஸ்டின் பேப்பர் வந்து அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்திருக்கு, பதினெட்டில் நடந்திருக்கு, பத்தொம்போது இருபதில், அதன் பிறகு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலலாம் தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகள் எங்கெங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா, திரும்ப திரும்ப பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், டெல்லி இந்த பகுதிகளில்தான் இந்த முறைகேடுகள். அதில் மிக முக்கியமான ஒரு முறைகேடு என்னென்னா, தேர்வு மையம் ஒரு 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 தேர்வுக்கு தயார் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்கும். அதில் போய் பணம் கட்டி சேர்ந்துட்டா அந்த பையன் படித்து பாஸ் பண்ண வேண்டியதுன்னு இல்லை, அந்த பையனுக்கு பதில் இன்னொருத்தர் வந்து தேர்வு எழுதுவார் வேறு ஒரு மையத்தில். அவருக்கு வந்து இப்போ அவர் மகாராஷ்டிரா சேர்ந்தவராக இருக்கலாம், அவருக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மையம் அலோகேட் ஆகி அங்கே தான் அவர் தேர்வு எழுதணும்னு இருக்கும். அந்த உத்தரப்பிரதேச மையத்தில் என்னென்னா, அவருக்கு பதில் இன்னொருத்தர் போய் தேர்வு எழுதிடுவார். அதுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்னா இருபது லட்ச ரூபா கொடுக்கணும். அந்த இருபது லட்ச ரூபாயில் அந்த தேர்வை எழுத போகிறாப்புல இருங்க அந்த பையனுக்கு, அவனுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு மீதி பதினஞ்சு லட்சத்தை இந்த இடைத்தரகர்லாம் ஏற்றுக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து வட மாநிலங்களில் நடைபெற்று வரக்கூடிய குற்றங்கள். அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், சிபிஐ பலமுறை வழக்கு பதிவு செய்திருக்கட்டும், இவங்கெல்லாம் அதை என்ன சொல்கிறாங்க, மோடஸ் ஆப்ரண்டி, ஒரே மாதிரியான மோடஸ் ஆப்ரண்டி. அதாவது என்னென்னா, ஒரே மாதிரி இந்த இந்த குற்றம் என்பது திரும்ப திரும்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது நீட் தேர்வில். ஆனால் இந்த தேர்வில் வந்து உண்மையிலே நமக்கு இப்போ அதிக மதிப்பெண் எடுத்தால் மருத்துவக் கல்லூரி இடம் கிடைக்கும் என்று பல க பல லட்சம் ரூபாயை அந்த கோச்சிங் சென்டர்களை கொடுத்து ம பிள்ளைகளை சேர்க்கக்கூடிய பெற்றோர்கள்லாம் பார்த்து அதிர்ச்சியாக இருக்கிறாங்க, இதுனா இப்படி நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு. இப்போ ஏன் இந்த முறையை முதல்ல வைக்கணும்? இப்போ அனைத்திந்திய தேர்வு முறை அப்படின்றது வைக்கிறவங்க வைக்கிறாங்கல்ல இப்போ நீட்டுக்கு. இந்த மாதிரி வைப்பது என்பதே எதற்காக அப்படின்னா, வட மாநிலத்தவர்கள் ஆதிக்கம் செலுத்தி முறைகேடுகள் வழியாக, மோசடிகள் வழியாக தென் மாநிலங்களிலும் தமிழ்நாட்டிலும் இடங்களை பெறுவதற்குத்தான் இப்படியான ஒரு அனைத்திந்திய தேர்வு. அனைத்து இந்திய தேர்வில் எல்லாவற்றிலும் இந்த முறைகேடுகள் நடக்கிறது, நீட்டில் மட்டும் கிடையாது. இப்போ வருமான வரித்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க சென்னையில் அப்படின்னா, அந்த வருமான வரித்துறை தேர்வில் முறைகேடு செய்த பீகார்காரர்களை சென்னைக்கு வந்து சென்னையில் பீகார் அலுவலர்கள் வந்து க கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. மூன்று பீகாரிகளை கைது பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்துச்சு. என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க வேலைக்கு வால்மாறாட்டம் செய்து முறைகேடுகள் கொடுத்து செய்து அவங்க வந்து பணியில் இருக்கும்போது பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை கூட சிபிஐ வந்து கைது செஞ்சுருக்கு. அந்த அளவுக்கு எல்லாவற்றிலும் ஆள்மாறாட்ட செய்தி வந்து அனைத்து இந்திய தேர்வுகளில் பரவலாக நடைபெற்றிருக்குது. இப்போ ஆவடியில் வந்து இந்திய அரசுக்கு சொந்தமான ஒரு பாதுகாப்புத்துறை, அதாவது இந்தியாவுடைய இராணுவத்துக்கு தேவையான அர்ஜுனா டேங்க் இருக்கு பாருங்கள், அந்த அர்ஜுனா டேங்குகளை உற்பத்தி செய்யக்கூடிய பெரிய நிறுவனம் அங்கே இருக்கக்கூடிய ஹெச்விஎஃப் ஹெவி வெஹிக்கல்ஸ் ஃபேக்டரி தின்னூர்தி நிறுவனம்னு இருக்குது. அது வந்து பாதுகாப்புத்துறை தொழிற்சாலை. அந்த பாதுகாப்புத்துறை தொழிற்சாலையினுடைய வேலைகளில் கூட ஆறு மாட்டம் செய்து இந்திக்காரர்கள் இடம்பெறக்கூடிய அவலம் தான் இன்றைக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ எல்லா அனைத்து இந்திய தேர்வுகளிலும் இந்த முறைகேடு என்பது சகஜமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களைச் சார்ந்த இந்திக்காரர்கள் திரும்ப திரும்ப இது போன்ற தேர்வுகளில் முறைகேடு செய்வது என்பது எதுலேயும் முறைகேடு செய்யாத தேர்வே கிடையாதுன்ற அளவுக்கு எல்லாவற்றிலையும் முறைகேடு செய்து அதற்குரிய வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. ஆனால் இதில் தண்டிக்கப்பட்டவங்கன்னு பார்த்தா யாரும் கிடையாது. எல்லாம் வழக்கு இப்போ நடக்கும், அப்புறம் காசு கொடுப்பாங்க. ஏன்னா முறைகேடெல்லாம் செய்கிறவங்க யாரை பார்த்தா பல லட்சம் ரூபாய்களை கொட்டி கொடுக்கக்கூடியவங்க தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சாதாரண அன்னாடங்கட்சிகள் கிடையாது. ஒரு நீட்டு தேர்வுக்கு வந்து அவங்க என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியிலேருந்து ஐம்பது லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் சகஜமாக அதுக்கான காசை கொடுக்குறாங்க. அப்படின்னா அதை கொடுக்கக்கூடிய குடும்பங்கள் மேல்தட்டு வர்க்கத்தினர் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் வந்து இந்த தேர்வு முறைகேடில் ஈடுபடுறாங்க. அவங்களுக்கு அந்த கொடுக்குற அளவுக்கு வலு, அவங்களுக்கு ஒரு பொருளியல் வலு இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தோம்னா கைது பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்களே தவிர நடைமுறையில் அவங்களாம் தண்டிக்கப்பட்டதான்னு பார்த்தா எங்கேயுமே தண்டிக்கப்படலை. அந்த அளவுக்கு தான் இந்த முறைகேடு வழக்குகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரியான அனைத்து இந்திய தேர்வுகள் தேர்வு முறை என்பதே ரத்து செய்யப்பட்டால்தான் இந்த முறைகேடுகளை முழுமையாக நிறுத்த முடியும். அதுவும் அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ப அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்பத்தான் அந்த பகுதியில் தேர்வு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வருமான வரித்துறை அலுவலகம் சென்னையில் இருக்குது, சேலத்தில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த வருமான வரித்துறை அலுவலகத்துக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தகுதியானவர்கள், அந்த ப அந்த வேலைக்கு தகுதியானவர்களை எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் வழியாக எடுக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு அரசனுடைய எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது? இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரவர் பகுதிகளில் வாழ்விடத்தில் வேலைகள் கிடைக்கணும் என்பதற்காக தான் உருவாக்கப்பட்டது. ஐம்பத்தி ஆறில் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆக்ட் கொண்டு வரும்போது அப்படி தான். ஐம்பத்தி ஒம்போதுலேயே அதை சொன்னாங்க, employment compulsory notification of employment ஆக்ட்னு வச்சுருக்கிறாங்க. ஒரு ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். இவருக்கு இந்த மாதிரியான ஒரு பகுதி பணிக்கு வந்து நாங்கள் தேர்வுக்கு தேர்வு வைக்க போகிறோம், இதற்குரிய ஆட்கள் உங்கள் பகுதியில் இருந்தாங்கன்னா அவங்க லிஸ்ட்டை கொடுங்க, அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு நாங்கள் அவங்கள இந்த பகுதியை சார்ந்தவர்களை வேலைக்கு வச்சிடறோம் அப்படின்றது தான் சட்டம். ஆனால் அதை எல்லாவற்றையும் காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கட்டும், பிஜேபி ஆட்சியாக இருக்கட்டும், எல்லாம் வந்து மாற்றி அனைத்து இந்திய தேர்வு முறைன்னு ஒன்று புகுத்துனதுக்கு பிறகு இந்த முறைகேடு என்பது எல்லா தேர்வுலையும் சகஜமாகிவிட்டுச்சு. அதனால் இந்த அனைத்து இந்திய தேர்வு முறை நீட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு அனைத்து இந்திய தேர்வுக்கும் வைக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்முடைய முதன்மையான கோரிக்கை.
எப்படி இது அனைத்து இந்திய தேர்வு வைக்காமல் எப்படி பண்ணுறது அப்படின்னா, அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பணியிடங்கள் எவ்வளோ காலி பணியிடம் இருக்கோ அதற்கு அந்தந்த மாநில அளவில் நீங்கள் தேர்வு வைத்து அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களே கொண்டு வந்து பணியில் அமர்த்தலாம். வேணும்னா ஒரு பத்து விழுக்காடு பிற மாநிலத்தவர் அதை எழுத அனுமதிக்கலாம். அது வந்து இந்தியா முழுக்க இருக்குது, பல இடங்களில் இருக்குது. இப்போ வந்து கர்நாடகாலாம் பார்த்தோம்னா அவங்க வந்து அந்தந்த இதுக்கு வந்து எந்தெந்த இந்திய அரசு பணிகளில் இருக்கக்கூடிய ஏபிசிடின்னு பிரித்து வச்சுருக்காங்க. அந்தந்த பணியிடங்களுடைய தகுதிக்கேற்ப அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு அப்படின்னு ஒரு அந்த சரோஜினி மகிஷி ஆணையத்தை வச்சு அவங்க ஒரு இது போட்டிருக்கிறாங்க, அரசாணை போட்டிருக்கிறாங்க, செயல்படுத்துகிறாங்க. இப்போ அது போல் செய்யலாம். இப்போ வந்து ஆந்திராவில் என்ன பண்ணுறாங்கன்னா எழுபத்தி நாலுலேயே என்னென்னா குடியரசுத் தலைவருடைய ஆணையை பெற்று ஒரு சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. என்ன, எண்பத்தஞ்சு விழுக்காடு, அதான் நீட்டுன்னு நம்ம சொல்கிறோம், அந்த நீட்டெல்லாம் அங்கே செல்லுபடி ஆகாது ஆந்திராவில். ஏன்னா எண்பத்தஞ்சு விழுக்காடு அந்த மண்ணின் மைந்தர்கள் மட்டும்தான் அந்த மருத்துவக் கல்லூரி நிறுவனங்கள்லையும் மற்ற கல்வி நிறுவனங்களையும் இடம்பெற முடியும். பதினஞ்சு விழுக்காட்டினர் தான் வெளி மாநிலத்தவர் படிக்க முடியும் என்ற சட்டத்தை எழுபத்தி நாலுலேயே ஆந்திராவில் இயற்றிவிட்டாங்க. இப்போ வந்து வெளி மாநிலத்தவர், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர், பீகாரை சேர்ந்தவர் நீட்டில் தேர்ச்சி பெற்றிருந்தால் கூட அந்த பதினஞ்சு விழுக்காட்டை தான் நீங்கள் ஆந்திராவில் பிடிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படியான சட்டமே இல்லாதனால கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு எண்பது விழுக்காடு பார்த்தோன்னா வெளி மாநிலத்தவர் வந்துடுறாங்க. அதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடங்கள், மருத்துவக் கல்லூரி இடங்கள் பிற மாநிலத்தவருக்கு கிடைத்து நமக்கு வந்து மருத்துவ கல்வியே இல்லை என்ற அளவுக்கு ஒரு பெரிய அவலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். எனவே நாம் வந்து ஒரு பெரிய அளவில் இந்த அனைத்திந்திய தேர்வு முறைக்கு எதிரான அந்த கருத்தியலை புரிந்து கொள்ளணும். ஏன்னா இது வந்து அனைத்திந்திய தேர்வு முறை என்பது அறிவியல் படியானதும் கிடையாது, அட ஒரு பெரிய அளவில் இந்திக்காரருடைய ஆதிக்கத்தையும் அது மறைமுகமாக கொண்டு வந்துவிடும். அடுத்தது இந்த நீட் தேர்வுக்கு வருவோம். இப்போ நீட் தேர்வு வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து அதை ஏற்றுக்கணுன்ற அளவில் மக்கள் அதை படிக்கிறதுக்கு காசு கொடுத்து எல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ரத்து செய்வதற்கான வழிமுறை என்ன? இப்போ ஒரு உதயநிதி ஸ்டாலின் எங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னாரு. ஆனால் அந்த ரகசியத்தையெல்லாம் எதுவும் சொல்லாமல் தான் எலெக்ஷன் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வேலை ஒரு ஒரு காங்கிரஸ் தலைமையிலான ஒரு ஆட்சியே வந்தால் கூட நீட் தேர்வு ரத்து செய்யப்படாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. நீட் தேர்வு அப்படியே தான் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு வேணும்னா விலக்கு அளிப்பாங்களாமா, அது வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு செயல்படுத்துவாங்கன்றது அடுத்தது. அது அப்போ வந்து நீட் தேர்வு ரத்து செய்ய மாட்டோம் அப்படின்றது தான் காங்கிரஸினுடைய குரல். எப்படி பிஜேபி வந்து கா இது நீட் தேர்வை திணிச்சு வேலைகளை பார்த்ததோ அதுபோல் இவர்களும் வெவ்வேறு வழிமுறைகளை திணிப்பாங்க தான். இப்போ காங்கிரஸ் ஆட்சியும் திணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா அவங்க சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு, நீட் தேர்வுக்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் விலக்கு கேட்டால் விலக்கு அளிப்பதற்கு யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தேர்வு முறையே கூடாதுன்றதை நம்ம சொல்கிறோம். ஏன் வந்து இந்த தேர்வு முறையை வந்து காங்கிரஸும் பிஜேபியும் ஆதரிக்குது, நீட் என்பதை ஏன் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா, வட மாநிலங்களில் போதிய அளவில் மருத்துவக் கல்லூரிகளோ மருத்துவ நிறுவனங்களோ கிடையாது, கட்டமைப்புகளோ கிடையாது.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா வட மாநிலத்தவரை கொண்டு வந்து நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இது போன்ற இடங்களை படிக்க வைப்பதற்கு நீட்டு போன்ற தேர்வு முறையை வைத்தால்தான் அவங்க இங்கே வந்து படிக்க முடியும். இப்போ கேரளாலெல்லாம் அந்த மாதிரி கட்டமைப்பு இல்லைன்னா அவங்களுக்கு வாய்ப்பு என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து படிக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து படிப்பதற்கு என்ன, இந்த நீட் கல்வி முறையை வந்துச்சுன்னா இந்த தேர்வு முறை வழியாக உள்ளே வந்துடுவாங்க. அப்போ வந்து என்னென்னா பிற மாநிலங்கள் இந்தியாவிலேயே அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்முடைய இடங்கள் பிற மாநிலத்தவரால் பங்குபடப்படுவது அதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் நீட் இருக்குது. இப்போ இதை ரத்து செய்வோன்னு ஒரு அனைத்து இந்திய தலைவர் சொல்வாரான்னு பார்த்தா சொல்லவே மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை நீட்டை நீங்கள் ரத்து செஞ்சிட்டிங்கன்னா நாங்களாம் எங்கே போய் படிக்கிறதுன்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மாணவனோ பீகாரில் இருக்கிற மாணவனோ கேரளாவில் இருக்கிற மாணவனோ கேள்வி கேட்பாங்க. அப்போ அவங்களுடைய ஓட்டுகள்லாம் இழக்க வேண்டியது இருக்குமேன்றதுனால எந்த தேர்வு எந்த தலைவருமே என்ன பண்ண மாட்டாங்க, நீட்டு வந்து நேரடியாக நாங்கள் ரத்து செய்வோம்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நாம் வந்து நடைமுறையில் வந்து இப்படியான ஒரு ஒரு உளவியலை தான் அவங்க வட வட மாநிலங்களில் மோடி உருவாக்கி வச்சுருக்கிறார். நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து கொள்ளை அடித்து கொண்டு வந்து ஜிஎஸ்டியாக பீகாரில் வந்து பாலம் கட்டுறோம், ஜிஎஸ்டி வழியாக கொள்ளடிச்சு பாலம் கட்டுறோம் பீகாரில், அருணாச்சல பிரதேசத்தில் சுரங்கப்பாதை கட்டுறோம் அப்படின்னா தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லேருந்து கொள்ளடித்து வரக்கூடிய ஜிஎஸ்டி வரி பணம் தான். அதுபோல் இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் நீங்கள் தமிழ்நாட்டில் போயிட்டு நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா நாங்கள் உருவாக்கின அந்த ரயில்வே கட்டமைப்புகள் தான். நாங்கள்லாம் போய் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் உருவாக்கின நீர் நீட்டு போன்ற தேர்வு முறை தான். அப்போ வந்து வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டை சு சுரண்டுவதற்குத்தான் நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் என்று வலுவாக மோடி பேசுவதனால்தான் அந்த வட மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் திரும்ப திரும்ப மோடியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ அதிலிருந்து ராகுல் காந்தி மாறுபட மாட்டார். ஏன்னா ஒரு வேளை நாங்கள் அதெல்லாம் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து சூறையாடுவதற்கு தமிழ்நாட்டை சூறையாடுவதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஏன் உங்களை ஆதரிக்கணும்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாருன்னா ராகுல் காந்தி இதெல்லாத்தையும் அப்படியே இப்போ ஜிஎஸ்டி நீக்கப்படுமான்னு கேட்டால் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோன்றார், நீட் நீக்கப்படுமான்னு கேட்டதுக்கு இது விலக்கு அளிப்போன்றார். அப்போ இந்த ஏற்பாடு ஜிஎஸ்டியாக இருக்கட்டும் நீட்டாக இருக்கட்டும் இது போன்ற ஏற்பாடுகளை எதன் அடிப்படையில் வருதுன்னா அனைத்திந்தியம் என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாடு இந்த பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறது. அனைத்து இந்தியா என்ற ஒரு வகையில் நாமளும் இந்தியாவில் ஒரு அங்கமாக இருப்பதனால இந்த சுமையை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வரிப்பணம் கொள்ளையிடப்படுகிறது, நம்முடைய மருத்துவக் கல்லூரி இடங்கள் போய் கொண்டிருக்குது. எனவே இந்த கருத்தியலிருந்து நாம் எப்படி விடுபடுவது என்று சிந்தித்து இதற்கேற்ப போராட்டங்களை கட்டமைத்து மக்கள் போராட்டத்தை பெரிய அளவில் எழுச்சியாக கொண்டு போனால் மட்டும்தான் இந்த நீட் தேர்விலேருந்து நாம் தப்பிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் நம்ம திரும்ப திரும்ப இந்த நீட் போன்ற முறைகேடுகளை எதிர்கொண்டு நம்முடைய மருத்துவக் கல்லூரி இடங்களை இழந்து கொண்டு எதிர்காலத்தில் தமிழ்நாட்டிலேருந்து மருத்துவர்கள் உருவாகவே முடியாத ஒரு நிலைமைக்கு தான் நாம் தள்ளப்படுவோம். உலகத்திற்கே மருத்துவம்னா என்ன என்று சொன்ன இனம் நம்முடைய தமிழினம். அந்த மருத்துவ சித்த மருத்துவங்களாக பார்த்தோன்னா உலகத்துக்கே நம்ம மருத்துவத்தை சொல்லியிருக்கிறோம். இப்படி தான் இந்த இந்த இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் பாடல்கள் எழுதிருக்காங்க. அதன் பிறகு தான் இன்றைக்கி வரக்கூடிய அந்த அலோபதி நவீன மருத்துவங்கள்லாம் பின்னால் இப்போ டெவலப் ஆனது, இப்போ புதுசாக உருவானது. ஆனால் இப்படி மருத்துவத்தில் முன்னேறி இருந்த இந்த சமூகம் இன்றைக்கு தன்னுடைய மண்ணில் தன்னுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட மருத்துவக் கல்லூரியில் கூட நம்ம தமிழ் மக்கள் படிக்க முடியாது என்ற நிலைமை இருக்கிறது என்றால் அதற்கு இந்த இந்திய கட்டமைப்பு, அனைத்து இந்திய கட்டமைப்பு என்பதே மிக முக்கியமான காரணம். எனவே இந்த நேரத்தில் இந்த அனைத்து இந்திய சிந்தனையிலிருந்து, இந்த அனைத்து இந்திய கட்டமைப்பிலிருந்து தமிழ்நாட்டை எப்படி விடுவித்துக் கொள்வது என்ற சிந்தனையை நாம் இன்றைக்காவது நாம் சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனையைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.